அனைவருக்கும் வணக்கம். உதாரணத்துக்கு இதனை எடுத்துக்கொள்வோம். இது ஒரு GST bill. அதில் மொத்தம் 3500 ரூபாய் மதிப்புடைய பொருளுக்கு cgst 315 ரூபாயும் sgst 315 ரூபாயும் வசூலிக்கப்பட்டிருக்கிறது. cgst என்பது சென்ட்ரல் GST, மத்திய அரசுக்கு செல்வது. sgst என்பது ஸ்டேட் GST, மாநில அரசுக்கு செல்வது. sgst மூலம் மாநிலத்துக்கு வரும் நிதியை அந்தந்த மாநில அரசுகள் அப்படியே எடுத்துக்கொள்கின்றன. ஆனால் cgst மத்திய அரசுக்கு செல்லும் நிதியில் இருந்து நாட்டின் பாதுகாப்பு, உள்கட்டமைப்பு, சாலை வசதிகள் என அனைத்தையும் செய்வதோடு மட்டுமின்றி ஒரு குறிப்பிட்ட சதவீத தொகையை மீண்டும் மாநில அரசுக்கே வழங்குகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை 1 ரூபாய் CGSTயில் 29 காசுகளை திருப்பிக் கொடுக்கிறது மத்திய அரசு. இதை வைத்துத்தான் தங்களது விஷம பிரச்சாரத்தை மத்திய அரசுக்கு எதிராக மேற்கொண்டு வருகிறது தமிழக திமுக அரசு. அதாவது மாநிலத்துக்கு வரும் sgst நிதியை மொத்தமாக எடுத்துக்கொண்டு என்னென்ன பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம் என்பதை வெளிப்படையாக பொதுமக்களுக்கு தெரிவிக்காத திமுக அரசு, நாம் 1 ரூபாய் cgst வசூலித்து கொடுத்தால் வெறும் 29 காசுகளைத்தான் மத்திய அரசு திருப்பி தருகிறது என ஒப்பாரி வைக்கிறது. இதனையே மத்திய அரசுக்கு எதிராக பெரும் விளம்பரமாகவே செய்கிறது. எவ்வளவு மள்ளமாரித்தனம் பாருங்கள். இதையே தற்போது தேர்தல் பரப்புரையிலும் பயன்படுத்தி வருகிறது திமுக. தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள விளையாட்டு அமைச்சர் Udhayanidhi stalin பிரதமர் Modi யை 29 பைசா பிரதமர் என்று அழைப்போம் என ஏளனமாக தொடர்ந்து பேசி வருகிறார்.
இனிமே அவர் பேரை நரேந்திர Modi ன்னு சொல்லாதீங்க. அவருக்கு ஒரு செல்ல பேர் வச்சிருக்கேன். என்ன தெரியுமா? ஏன் சொல்லிடுறேன், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வடை, இனிமே Modi வர்ற சொல்ற வடை எல்லாம் இங்க வேகாது. நான் சொல்றேன், அதாவது தமிழ்நாட்டு மக்கள் நாம ஒன்றிய அரசுக்கு வரி கட்டுறோமா? நாம ஒரு ரூபா வரி கட்டினா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராங்க? வெறும் 29 பைசா. அதான் சொல்றேன், இனிமே திரு ஒன்றிய பிரதமர் திரு Modi, நரேந்திர Modi அவர்களை அவர் பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. இனிமே அவர் பேரு 9 பைசா. அப்படி சொன்னாதான் அவருக்கு உரைக்கும். அப்படி சொன்னாதான் அவருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு 29 பைசா தான் தரோன்னு அவருக்கு புரியும். இனிமே அப்படிதான் கூப்பிடணும். என்னன்னு கூப்பிடுவீங்க? மிஸ்டர் 29 பைசா.
இந்த நிலையில் இதற்கு தமிழக பாஜக தலைவர் Annamalai, இனியும் பிரதமர் Modi யை 29 பைசா பிரதமர் என அழைத்தால் நாங்கள் கஞ்சா உதயநிதி என்று அழைப்போம் என தரமான பதிலடி கொடுத்துள்ளார்.
இப்ப புதுசா ஒரு பேர் வச்சிருக்காரு, 29 பைசா Modi ன்னு பேர் சொல்லி கூப்பிடாதீங்க அவரை.
அப்ப Udhayanidhi stalin பேர் என்ன தெரியுமா? பியரு, டாஸ்மார்க், சாராயம். இதான் Udhayanidhi stalin பேர். அவர் ட்ரக் Udhayanidhi stalin சொல்லுவோமா? இல்ல டாஸ்மார்க் Udhayanidhi stalin சொல்லுவோமா? இல்ல பியர் Udhayanidhi stalin சொல்லுவோமா? அப்புறம் அது நான் சொல்ல மாட்டேங்க, அது தப்பா பேர். அப்புறம் நாங்களா சொன்னோம்னா தொண்டர்கள் வேற பேர் சொல்றாங்க. அப்ப Udhayanidhi ஸ்டாலினுக்கு ட்ரக் Udhayanidhi stalin நாங்க நாளையில இருந்து கூப்பிடுறோம். அவர் ஓகேன்னு வர சொல்லுங்க, களத்துக்கு நாங்கள் தயார். மரியாதைக்காக அமைதியாக இருக்கின்றோம். இன்னொருக்கா நாளை காலையில 29 பைசான்னு சொல்ல சொல்லுங்க, நாங்க ட்ரக் Udhayanidhi stalin தொண்டர்கள் சொல்லுவோம்.